ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கே கேட்ட வாய்ஸ் முடக்க இருக்கா? நானே தான். ஒரு 2 வாரம் ஒரு வாரம் ஆயிடுச்சு மேக்ஸிமம் நான் வீடியோ போட்டு.
Thanjai Ponnu.
இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோ போடவே முடியல. இங்கே வந்து தம்பி வந்திருக்கான். வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுத்து 2 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் வீடியோ எடிட் பண்ணுறேன். மணி 12 மணி. இப்போ தான் உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்துலலாம் திருவிழா நடக்கிறனால ரேடியோ சவுண்டு, அப்புறம் பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டாங்க, குழந்தைங்களாம் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்குது. ஒரே சவுண்டாக வீடியோ எடிட் பண்ணவே முடியல. சரி நைட்டில் உட்காந்து எடிட் பண்ணலான்னு நீங்கள் எடிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். தம்பி வந்து நான் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். தம்பி தான் நீ செய்ய போகிறான், செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் ஒரே புடிவாதம் பண்ணி ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சி நீ செய்ய வச்சுட்டேன் தம்பியை. ஊரில் நிறைய டைம் செஞ்சுருக்கான். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் இப்போ தான் வந்து செய்கிறான். எண்ணெய் நெய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டான். பட்டை வகையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து வெங்காயம் தான் அவ்வளோத்துக்காக வதங்க விட மாட்டேன். ஒரு பொன்னிறமாக வந்தோடனே நான் வந்து தக்காளிலாம் போட்டுருவேன். இந்த இதெல்லாம் மல்லித்தழை புதினா தழைலாம் போட்டுருவேன். தம்பி வந்து ஃபஸ்ட்டு தக்காளி தான் போட்டுக்கிட்டான். லாஸ்ட்டாக தான் மல்லித்தழை இதெல்லாம் போட்டுக்கிட்டான். ஒவ்வொரு மாட்டம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. அது மாதிரி தம்பியோட ஸ்டைலில் தான் நீ செய்கிறான். இவன் அதிகம் கோயில்பட்டி, கோயம்புத்தூர் இந்த சைடு தான் அதிகம் சமையல். கோயில்பட்டி தான் இப்போ தம்பி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ஊருக்குள்ளே சின்ன சின்ன வேலை இருந்தால் செய்கிறான். சின்ன சின்ன ஆர்டர் பிடிச்சி தம்பி செஞ்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக தஞ்சாவூர் பக்கம், ஒரத்தநாடு பக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சமையல் ஆள் தேவைன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விசேஷம்னா கண்டிப்பாக ஆள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தம்பி வந்து செஞ்சு கொடுப்பான். செம்மையாக சமைப்பான். அதை நானே சொல்லக்கூடாது, நீ உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அவன் வந்து கோயம்புத்தூர் ஸ்டைலில் தான் நிறைய செய்வான். இந்த அரைச்சி ஊற்றுற குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் ஸ்டைலில் தான் அதிகம் செய்வான். ஏன்னா அந்த சைடு தான் அவன் வேலை செய்கிறான். அந்த ஸ்டைல் தான் நிறைய செய்வான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டான். நம்ம வந்து கறிக்கு அளவுக்கு தான் எனக்கு நிறைய டிப்ஸ் சொன்னான். இப்படிலாம் செய்யணும் அப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எனக்கு வந்து நான் செய்கிறதுக்கு அவன் வந்து விவரம் நிறைய செஞ்சான். வேறு மாட்டம் செய்கிறான். அது மாதிரி நிறைய சொன்னான், இப்படிலாம் செய்யணும் அப்படின்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படின்னா கறிக்கு தகுந்தாப்புல நம்ம அரைச்சிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னான். அப்புறம் நான் தக்காளி வந்து மல்லித்தழை புதினா தழைலாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் தக்காளி சேர்ப்பேன். ஃபஸ்ட்டே அவன் தக்காளி வெங்காயம் வதங்கினத்தோடய தக்காளி சேர்த்துட்டான். என் மூஞ்சை காமிக்காத, என் ஃப்ரெண்டுங்கெலாம் பார்ப்பாங்கன்னு என்னை சொல்லிகிட்டே இருந்தான். நான் தெரியாமல் தெரியாமல் வீடியோ எடுக்கல, சும்மா தான் வச்சுருக்கேன்னு. ஆனால் வீடியோ எடுத்துட்டேன். எங்கள் மேலெலாம் தம்பிக்கு அவ்வளோ பாசம். எனக்கும் தம்பினா பாசம். எனக்குன்னா கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. நிறைய இதில் சொல்லியிருப்பேன். எல்லாமே தம்பி, பெரியம்மா பையன், சித்தப்பா பையன், இது மட்டும் தான் நிறைய இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே எங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை கிடையாது. அதனால் எங்கள் மேலெலாம் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எனக்குன்னா அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கூட பிறந்தா அக்கா தம்பியா இல்லை, பாசமாக இருந்தால் எல்லாமே அக்கா தம்பி தான். உண்மையான பாசம் தான். அது மாதிரி உண்மையான பாசம் தான் எல்லாமே எனக்கு. இவங்க உண்மையிலேயே நான் அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் இங்கே மல்லித்தழை புதினா தழைலாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போனோடனே தயிர் சேர்த்துக்கிட்டான். அடுத்தது சாரி மசாலா. நான் அடுத்து தயிர் தான் சேர்ப்பேன். தம்பி வந்து மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தயிர் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
இந்த வீடியோ யார் யார் பார்க்க போகிறாங்கன்னு தெரியல, என் மூஞ்சை காமிக்காத சொல்லிவிட்டு ஒரே இது. அதுக்கப்புறம் நிறைய நீ மாற்று வீடியோ நீ எடுக்கிறது சரி, 2 வீடியோ போட்டாலும் நல்லா சூப்பராக போடு, நல்லா தைரியமாக பேசு, நீ பயந்த மாட்டம் பேசுகிற அப்படின்னு சொன்னான். எனக்கு இன்னும் நான் நேரில் எப்படி வாய் அடிக்கிற, எப்படி பேசுகிற, ஏன் வீடியோவில் மட்டும் இப்படி பேசுகிற, பயந்த மாட்டம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னான். அது பயந்த மாட்டம் கிடையாது, நான் தனியாக இருக்கிறனால அப்படி வாய்ஸ் உனக்கு வந்துடுது, நான் எப்பவுமே நல்லா தான் பேசுகிறேன், என்னன்னு தெரில வீடியோவில் அப்படி வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நிறையா அட்வைஸ் சொன்னான், இப்படிலாம் வீடியோ பண்ணு, இப்படி வீடியோ போடு, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடு, நல்லா டெவலப் ஆயிடுவா அப்படி இப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தான். சரி சரி அப்படின்னு. நீ என் கூடயே இருந்தால் நீ சமைக்க சமைக்க நான் வீடியோ எடுத்து போட்டுட்டே இருப்பேன்னு சொல்லி சொன்னேன். என் வேலையை யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லி சொன்னான் தம்பி. ஆனால் இருந்தாலும் போகும்போது ஊருக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாயிட்டு எனக்கு. 2-3 நாள் வரைக்கும் என் கூடயே இருந்துட்டு ஊருக்கு போனது ரொம்ப கஷ்டம். நான் அழுதுட்டேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவனை. 2 நாள்லேயே 2-3 நாள் இருந்தது எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்கல. இப்போ வந்து அவன் ஊருக்கு போனது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஊர்லலாம் திருவிழா, சித்ரா பௌர்ணமி இதெல்லாம் வருது ஊரில் திருவிழா. அப்புறம் அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் தயிர் சேர்த்துட்டு அடுத்தது வந்து கறி சிக்கன் தான் சேர்த்துருவோம். சிக்கன் நிறையவே இருந்துச்சு, அரை கிலோவுக்கு மேலேவே இருக்கும். நான் அரை கிலோ ரைஸ் தான் சேர்த்தேன். நைட் டைமில் வந்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். மிச்சம் இருந்தால் கூட காலைல சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் செஞ்சோம். ஆனால் மிச்சம் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு மிச்சம் சாப்பாடு இருந்துச்சு, காலைக்கே மிச்சம் சாப்பாடு இருந்துச்சு. அப்புறம் காலைல மட்டன் குழம்பு வச்சுருந்தோம், முட்டை வச்சுருந்தோம், அதெல்லாம் மீதியே இருக்குது. மட்டன் குழம்புலாம் மீதி இருக்குது. நைட்டுக்கு மட்டும் சிக்கன் பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு சரி தம்பி இருக்கும்போது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சோம். டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஊரில் டைம் செஞ்சிருந்தான், அதை விட பக்காவாக இந்த டைம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நாங்களாம் அக்கா தம்பி எல்லாம் ஒன்றா சேர்ந்தா செம்ம ஜாலியாக செம்ம பன் பண்ணிவிட்டு செம்மையாக இருப்போம். நல்லா என்ஜாய் பண்ணுவோம். டைம் போகிறது தெரியாது. இவன் 3 நாள் வந்திருந்தான், டைம் போனதே தெரில. பேசிக்கிட்டே இருந்தோம் 2 பேரும், என்ன தான் பேசுவோம் தெரில, அந்தளவுக்கு பேசிக்கிட்டே டைம் போனது தெரில எனக்கு. ஊருக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அடுத்து நம்ம வந்து ரைஸ் வந்து 2 கப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு கப்புக்கு 1.5 கப்புன்னு சேர்த்து 3 கப்பு தண்ணி ஊற்றிட்டான் தம்பி. நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறம் வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம் சொல்லிட்டு. இதை வடிகட்டோம்னா அரிசி எல்லாத்தையும் கீழே கொட்ட போயிட்டான் வடிகட்டுறேன்னு. ஏ அப்படின்னு ஒரு ரைஸ் கூட கீழே கொட்டல, வந்து பாருன்னு சொல்லி சொன்னேன். நான் வேலையே பார்க்கல, எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்ததோட சரி வந்து செல்ஃப் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். கலாய்ச்சிட்டு ஜாலியாக 2 பேரும் பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம்.
உப்பு இருக்கா என்னென்னு பார்க்க சொன்னான். எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்புறம் உப்புலாம் சேர்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் போட்டு தான் உப்பு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது கறி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கிட்டோம். பாஸ்மதி அரிசி தான் இது. தங்கச்சிலாம் வந்திருக்கும் போது பாஸ்மதி அரிசி மொத்தம் வாங்கி வச்சுட்டோம். இன்னும் நிறைய இருக்குதுன்னு சொல்லி தான் சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது. அடிக்கடி செய்கிறதும், ஆனால் என்ன காலியாகவே இல்லை. சரி இருக்கிறத நம்ம இருக்கக்கூடாதே, ஏன் நம்ம வீட்டில் ரைஸ் இருக்குது அப்படி இல்லாத செஞ்சு முடிச்சிடணுமேனு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு சிக்கன் பிரியாணி இது மாதிரி ஏதாவது தக்காளி சாதம் மாதிரிலாம் செஞ்சிட்றேன் நான். இருந்தாலும் ரைஸ் இன்னும் இருக்கனால இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டோம். ஏன்னா இது செஞ்சு வந்து 3 நாள் ஆயிடுச்சு. 2-3 நாள் கழிச்சு தான் வீடியோ வரும். ஃபுல்லாக இங்கே வந்து கோயில் பண்டிகை அதில் மாதிரி போகிறனால ரேடியோலாம் ஃபுல்லாக பாடிக்கிட்டே இருக்கும் பாட்டு. அதனால் வீடியோ எடிட் பண்ணவே முடியலை. லாஸ்ட்டில் லெமன் சேர்த்துக்கிட்டான், லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டான். ஃபஸ்ட்டே தான் நான் சேர்ப்பேன், இப்போ வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டான். நான் கோயிலுக்கு தீமிதி போன திருவிழாவுக்கு போகும்போது ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. ரொம்ப கோயிலுக்கு போய் அது மாதிரி நடந்துச்சுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மறக்க முடியாத இது. அந்த கோயிலை நல்லா மறக்க முடியாது. அது மாதிரி ஒரு செய்தி கேட்டதுலேருந்து அது சொல்லக்கூடாது. நம்ம கஷ்டத்தை வந்து நம்மளோடய இருக்கணும், மற்றவங்க சந்தோஷப்படுத்தி தான் நம்ம பார்க்கணும். நம்ம கஷ்டத்தை ஷேர் பண்ணால் மற்றவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நான் எப்பொழுதுமே நினப்பேன். அதே மாட்டம் நம்மளோட கஷ்டம் நம்மளோடய போகட்டும்னு சொல்லிட்டு நான் யார்ட்டையும் ஷேர் பண்ணுறதே கிடையாது. குறிப்பிட்ட அளவுக்கு கொஞ்சம் தான் ஷேர் பண்ணுவேன், மற்றபடி நான் யார்ட்டையும் ஷேர் பண்ணுறதே கிடையாது. அதே மாதிரி இதுவும் அப்படி தான், நம்மளோட கஷ்டம் நம்மளே போட்டுன்னு யார்ட்டையும் நான் ஷேர் பண்ணலை. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கஷ்டத்தோட, ஏன்னா எனக்கு வீடியோ போடுறது வீடியோ எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த வீடியோ எடுக்கிறது வீடியோ எடிட் பண்ணணும் ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருப்பேன். அதே மாதிரி தான் என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் அந்த வீடியோ எடுத்து வீடியோ போடுறது ரொம்ப பிடிக்கும். நான் தான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் போட்டுட்ருக்கேன். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான், ஆனால் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்படி வைக்காத, இப்படி திருப்பி வை அப்படின்னு நான் சொன்னேன். ஓ அப்படியா, இப்படி பார்க்கையில ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். தம் போட்டுற முடியும், வெயிட்டாக இருக்குமா அப்படின்னா வெயிட்டாக தான் இருக்கும் போடு அப்படின்னு சொன்னேன். ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பு எரியறது காமி அப்படின்னு சொன்னால் அப்புறம் கீழேருந்து அடுப்பு எரியறது காமிச்சோம். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. நான் மறந்துட்டோம், தம் போட்டதே மறந்துட்டோம். நான் பேசிகிட்டே உட்காந்தாலும் மறந்துடுச்சு. இப்போ 1 ஹவர் கழிச்சு வந்து திறந்து பார்த்தோம். ஏன் இப்போ ஞாபகப்படுத்தின, விடிஞ்சு கூட பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தான். மணி 10 மணி ஆகிட்டு 10 மணிக்கு தான் நீங்கள் சாப்பிட்டோமே பிரியாணி. மேலாப்பில் நெய் ஊற்றிட்டு கிண்டி பார்த்தா நல்லா உதிரியாக சூப்பராக பூ போல் வந்துச்சு சாப்பாடு. இந்த வீடியோ பார்த்துட்டு தம்பி என்ன திட்ட போகிறானோ, ஏன் இப்படி தான் உன்னை பேச சொன்னானா அப்படின்னு கேட்பேன். ஏதாவது தப்பாக நான் பேசியிருந்தா சாரிடா தம்பி. சூப்பரான பிரியாணி, சிக்கன் பிரியாணி சூப்பராக உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபுல் கட்டு கட்டியாச்சு அன்றைக்கி.
அதுக்கப்புறம் க்ளோஸ்அப்பில் வந்து நல்லா எடு, கிட்டக்க வந்து எடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தான். இப்போல்லாம் வீடியோ எடுக்கலாம், அப்போல்லாம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு நைட் சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. மட்டன் காலைல வச்ச மத்தியானம் வச்ச குழம்பு, மீதி குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக மட்டன் இருக்குது. 1 கிலோவோ எவ்வளோதான் வாங்கணும் மறந்துச்சு. மட்டன் ஃபுல்லாக மட்டன் குழம்பு. நான் மட்டன் சாப்பிட மாட்டேன். அதனால தான் மெயினாக தம்பி வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதே கிடையாது. அதனால் சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு அவன் தான் சொன்னதே. சரின்னு சிக்கன் பிரியாணி நைட்டு செஞ்சாச்சு. சுட சுட சிக்கன் பிரியாணி, ரைத்தா, இதுதான் நைட்டு சாப்பாடு. எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.